ஆ அடா
ஆஹா, அப்படியே பிஸ்கெட் அப்படியே
ஆமா.
இன்னும் உள்ள விழாம ஏ
ஐயோ பார்த்து ப்ரோ, பார்த்து ப்ரோ, பார்த்து ப்ரோ.
என்னது
வணக்கம் எனக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பீஸா தாங்க செய்ய போறோம். இதுவரை நீங்க கடைக்கு போயிட்டு chicken pizza, mutton pizza, paneer pizza, veg pizza, ஏன் பப்பாயா பீஸா கூட சாப்பிட்ருப்பீங்க. ஆனா சாக்லேட்ல பீஸா சாப்பிட்ருக்கீங்களா? அது எல்லா வகை சாக்லேட்டையும் போட்டு அதுல பீஸா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இன்னைக்கு வந்து சாக்லேட் பீஸா தான் வேற லெவலில் இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு யார் செஞ்சு தர போறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டை அண்ணன். அண்ணனோட ஸ்பெஷல் சிக்னேச்சர் டிஷ்ஷாமா இது. அது உங்களுக்கு சாக்லேட்ல பீஸா செஞ்சு தரேன் வாடா தம்பின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் கடைக்கு போய் இருக்கிற எல்லா வகை சாக்லேட்டையும் அப்படியே அள்ளி போட்டு வந்துட்டாங்க. அண்ணன் இன்னைக்கு எப்படி செய்ய போறாங்கன்னு தெரியல, வேற லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னண்ணா எப்படி இருக்குண்ணா?
வேற லெவலில் இருக்கும்.
ஆ வேற லெவலில் இருக்கும், ஒரே வார்த்தை தான். வாங்க போயிட்டு செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். வாங்க போவோம் வாங்க. இப்போ பீஸாக்கு வந்து பீஸா பேஸ் தான் முதல்ல ரெடி பண்ண போகிறோம். அதனால இருந்தாங்க நம்ம மைதா. அடுத்து வந்துட்டு ஈஸ்ட் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஈஸ்ட் தேவை இதுக்கு.
ம் ஈஸ்ட்டை போடு இதில்.
அடுத்து கொஞ்சமாக ஜீனி சேர்த்துப்போம் தண்ணியில்.
கணே
ஜீனியை நல்லா அப்படியே கரைச்சி விட்டுறணும் தண்ணியில் அப்படியே.
பார்த்தீங்கன்னா அடுத்து ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
ஈஸ்ட்டை போட்டு முதல்ல இது அப்படியே நம்ம தனியாக எடுத்து வச்சிருவோம். ஈஸ்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. மைதா மாவு ஒரு கிலோ எடுத்துருக்கோம், அப்படியே கொட்டிப்போம். உப்பு சேர்த்துப்போம்.
ஆமாம், இதுக்கு உப்பு நிறையா சேர்த்தக்கூடாது.
ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகிட்டா ப்ரோ?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு.
போடுங்க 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 போடுங்க.
ஊற்றிட்டா அப்படியே நல்லா கெட்டியாக பிணை பார்ப்போம்.
ம் கெட்டியாக பண்ணிடணுமா?
சப்பாத்தி மாவு பிணையிறத விட கொஞ்சம் லிக்விடாக பிணையணும்.
மாவு நல்லா உருட்டி எடுத்தாச்சுங்க. நல்லா சாப்பிட்டா அதை பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துடணும். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து மூடி வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த நல்லா பண்ணு மாரி நம்ம உப்பி வரும். சாக்லேட்டு கொட்டுங்க கொட்டுங்க கொட்டுங்க. ஆ அட்டா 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 அட்டா. ஆ வருங்க, எல்லா சாக்லேட் இருக்குங்க.
அப்படியே இது எல்லாத்தையும் வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான பீஸா.
இங்கே இதெல்லாம் என்ன சாக்லேட்னு இதெல்லாம் வித்தியாசமான சாக்லேட்டு தூக்கிட்டு வந்தாச்சு. ஏய் ரெண்டு சாக்லேட்டு
அடி, எனக்கு பிடிச்ச லாவெண்டர் கலரு.
லேவண்டர் கலரா?
ஆமாம்.
என்னதுலேயும் கலர்லாம் இருக்குது ப்ரோ. உங்களுக்கு பாருங்க மட்டி கலரு, என்னோடது பாருங்க அப்படியே பளபளப்பாக இருக்குது பார்த்தீங்களே.
ம்
இங்கே வருங்க, இதுலேயே வந்துட்டு பீனட் இருக்கும் ப்ரோ உள்ள.
இது வேறையா?
ஆமாம்,
ஆயிரம் முட்டாய் வந்தாலும் இந்த முட்டாய்க்கு அப்புறம் தான் எல்லா முட்டாயுமே.
என்ன மிட்டாயி?
ஜெம்ஸ்.
ஜேம்ஸு. ஆ கமக்க
இதை பார்த்தா பூரா பேரும் காப்பி அடிச்சு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் அவங்க கம்பெனி தான் ப்ரோ. ஹேய் ஃபேண்டாஸ்டிக் ஸ்டிக்கு
அப்படியே இந்த குச்சி எடு, அவ்வளோதான். அங்கே வாரு.
வந்துருச்சா?
ஆஹா, அப்படியே நேராக இருக்கு.
நாங்களும் முழுசாகவே எடுப்போம் பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க, எனக்கு தான் முழுசாக வந்திருக்கு.
சரி விடு.
மஞ்சி
எனது பர்க்கு
கிரன்ச்சி மஞ்சி இதான் இருக்கல டேஸ்ட்டாக இருக்கா, அதிகமாக இருக்கும் ப்ரோ.
கிட்டத்தட்ட ரெண்டு அப்படிலாம் கிடையாது.
அதை விட இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஏன்னா சாப்பிட்டு பாருங்க, உண்மையாக டேஸ்ட் பக்காவாக இருக்கும் என்னோடது. ஹேய் எனக்கு வேணாம் கொடுங்க.
ஏய், ப்ளூ கலர் எனக்கு வேணும். நான் தான் ப்ளூ கலரு.
சரி விடுங்க.
நியூட்டெல்லா
நியூட்டெல்லா பி ரெடி.
நியூட்ரலாவோட கலர் வர. ஆஹா, அப்படியே அல்வாவை உள்ளே வச்சு பேக் பண்ண மாதிரியா இருக்கு.
பீர் அடித்தா தொப்பை போடும்.
அது பீர் இல்லை, பி ரெடி.
Be ready.
ஏ இங்கே பாருங்க, எனக்கு என்ன வித்தியாசமாக கொடுத்துருக்கானோ இதோ.
உடஞ்சி போனதை வாங்கிட்டு வந்துட்டு
உடஞ்சி போனதில் டேஸ்ட்டே உடச்சே தான் சாப்பிட முடியும். இதை பாருங்க, ஸ்னிக்கர்ஸு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் பார்த்தீங்களா?
ஸ்னீக்கர்ஸ், இது பிஸ்தா ஃப்ளேவர் பார்த்தல.
பிஸ்தா நட்ஸு போட்டிருக்கு. ஆமாம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விளம்பரமெல்லாம் பார்க்குறேன் டிவியில், செம்ம கொலை பசியில் இருக்கும்போது ஸ்னீக்கர் சாப்பிட்டா உடனே பசியாக மாறிடுமா, பசி அடங்கிரும்.
ஆ ஆ பசியா மாறிடாது, பசி தீந்துடும். ஆல்மண்டு இங்கே பார்த்தீங்களா, ஸ்னிக்கர்ஸ்லேயே ஆல்மண்டு ப்ரோ.
ஆ, எனக்கு வந்து பீனட்
என்ன ப்ரோ உங்களுக்கு என்ன ப்ரோ?
பீனட்
ப்ரோ அதை எப்படி ப்ரோ சாப்பிட்றீங்க? சே சே, எனக்கு ரோஸு தான், எனக்கு ரோஸு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
எனக்கு எல்லோ.
ஃப்ரூட் அண்ட் நட்ஸு உள்ள பழமும் இருக்கும், அப்புறமேட்டுக்கு இந்த இது இருக்கும் ப்ரோ, முந்திரி கொட்டை அது ஏதாச்சும் ஒன்று போட்டு போகணும்.
அதான். ம் ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, எல்லா பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பிடிச்ச சாக்லேட் இது.
ம்
அது டேரி மில்க் நீங்கள் சொல்கிறது, இது அமுல்.
இது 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 அமுலு
சாக்லேட்டில் ஃபுல் சாக்லேட்டு, அப்படியே கோல்டு கலரில் இருக்க தங்கத்தை கட்டி மாதிரி, தங்க கட்டியே.
காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்கா? இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எடுத்துட்டேன்.
சாக்லேட்டை உரிக்க உரிக்க நாக்கில் ஒரு பக்கம் எச்சி ஊறுது சுப்பு.
இங்கே பாருங்க, எச்சு ஊர்னுச்சுன்னா அதில் ஊற்றிட போகுது ப்ரோ. நானும் திரும்ப சாப்பிட்ணும்.
இல்லை இல்லை, நான் முழுங்கிடுறேன் அப்படியே.
அண்ணா லட்டு திங்க ஆசையா?
ஆமாம், அஞ்சு லட்டு திங்க ஆசை.
நபாட்டி
நபாட்டி. ஏ ஆடாப்பா, கிட்கேட்டில் இன்னொரு விஷயம் இருக்குது தெரியுமா?
கிட்கேட் எனக்கு என்ன ப்ரோ?
நெஸ்லே கம்பெனிக்காரங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தயார் பண்ண சாக்லேட்டு கிட்கேட். அப்படியே பாலை கவரில் ஊற்றி வச்ச மாதிரி இருக்குது பாரு சாக்லேட்.
அப்படியே நம்ம கிட்கேட் அப்படியே போட்டுருவோம்
ஆ, கிட்கேட்டு கிட்கேட் தான். சுப்பே ப்ளூபெரி சுப்பு மொத்தமாக.
ப்ரோ. என்ன ப்ரோ இது காட்டுங்க. ஐயோ கொத்தா விழுது, உருகிடுச்சு.
ஆமாம், உருகி ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. என்னப்பா உள்ள ஒரு பாக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, ரெண்டு இருக்கும்.
ஆஹா,
இது வந்து அந்த சாக்லேட் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், இருந்தாலும் நல்லா இருக்கும் ப்ரோ. இது பாருங்க, வேப்பர்லாம் போட்டிருக்குது.
ம்,
என்ன சாக்லேட்னு படிக்கல, இருந்தாலும் எடுத்துருவோம் வெளியில்.
எல்லாம் கோல்டு கலர் வெளியே கொடுத்தா இவன் கோல்டு கலர் உள்ளே கொடுத்துருக்கான்.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அது பாருங்க, அப்படியே ஒட்டையுது, சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க. ஓ, ஓரியோ.
கடைசியில் இந்த டார்க் ஃபேண்டாஸ்டி எல்லாரும் விட்டாங்க பாருப்பா, ஜிம் ஜாம்னாங்க.
ஆஹா, இந்த ஓரியோக்கு ஒரு ஒரு ஸ்டோரி இருக்குது தெரியுமா?
ம் அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜிம் ஜாமில் வந்து நடுவில் ஒரு ரோஸ் கலரில் ஒன்று இருக்கும், அது நல்லாயிருக்கும். அது பிஸ்கட்டுக்காகவே நான் வாங்கி திம்பேன்.
எல்லாருமே அப்படித்தான். டார்க் ஃபேண்டசி
நாங்கள் கேட்பெரி கேட்பெரி டைரி மில்க்கு ஒன்று தானே ப்ரோ?
கேக்பெரிஸ்.
இங்கே இருங்க, பிஸ்கட் எப்படி இருக்குது? Cadbury biscuit
தட்டில் கொட்டு சுப்பு, கீழே கொட்டுற.
மாவு நல்லா உப்பு வெந்துருச்சுண்ணே. அடுத்து என்ன பண்ணணும்?
வந்துருச்சா?
ஆ தட்டலாம், தட்டுங்க, போடுங்க.
அடுத்து பீஸா தட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அடுத்து என்ன செய்யணும்?
அதுக்கு முன்னாடி இந்த மாவு எடுத்து கீழே பிடிக்காத அளவுக்கு ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கணும்.
யார் பிடிக்காத அளவுக்கு
ஆ, எண்ணெய் உனக்கு பிடிக்காத அளவுக்கு.
போடுற பாருங்க. இப்போ தூம் தாத்தா தூம் தாத்தா தூம் தாத்தா.
கம்முனே இருந்திருக்கலாம்.
சரி அப்படியே ம் இப்போ அப்படியே மாவு எடுத்து வச்சு
அடுத்து ஆ கேருங்க, மாவு பிசைஞ்சு இல்லை ப்ரோ, ஒரு தடவை
அதெல்லாம் பிசைஞ்சாச்சு. அப்படியே எடுத்து வச்சு பேஸ் பண்ணுறது தான்.
அப்படியே எடுத்து வச்சிருச்சு.
ஆ அப்படியே ஃபுல்லாக தட்டு பார்ப்போம். தட்டு ஃபுல்லாக ஆயிரணும். அப்படியே சைடில் ஒரு கரை மாதிரி வரணும் சுற்றியும்.
கொண்டு வரேன் பாருங்க எப்படி நானே இந்த ஏன்னா இந்த போட்டுகிட்டே இருக்கேன்.
சுபே சாக்லேட் உடச்சி போட்டியா?
அந்த பீஸா மேலே தவிர தானே.
ஆமாம், இதை அப்படியே கொண்டு போய் லைட்டாக ஹீட் பண்ணி மெல்ட் பண்ணி அப்படியே ஒரு சிரப்பாக்கி கொண்டு வர்ற.
சரிங்கண்ணே. ஆ ம் ம் வெந்நீரில் வச்சு வச்சிடணும். அப்போ தான் வந்துட்டு சாக்லேட் அடி பிடிக்காது.
இது எதுக்கு இப்படி பண்ணுறதுனா அப்போ தான் அந்த பீஸா மாடல் வரும். அதே மாதிரி உள்ளே போடுற நம்ம ஸ்டஃபிங் எதுவும் மெல்ட் ஆகி வெளியே வராமல் நின்றுக்கும். அப்படியே நான் சென்டரில் கொட்டு பார்ப்போம்.
ஆஹா, இந்த இழுத்து விடுங்க,
கொண்டா நான் இழுத்துறேன். இதை வந்து இதுக்குள்ளே அடங்க அப்படியே இழுக்கணும். என்ன பண்ணால் சாக்லேட் அங்கங்கே அப்படியே அப்படியே ஒவ்வொரு பீஸ் பீஸ் பண்ணி போட்டு பார்ப்போம். கரெக்டாக டிவைட் பண்ணி போடணும்.
போட்டே இருக்கும் ப்ரோ. இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்து போட்டுருங்க, இதெல்லாம் பிச்சு பிச்சு போட்டுடலாம்
ஆமாம், இதுக்கு இடையில இந்த மாதிரி மில்கி பார் எடுத்து போட்டிங்கன்னா இல்லைப்பா அதெல்லாம் நிறையா வைப்பாங்க.
ப்ரோ. எனக்கு ஒரு டவுட்டு ப்ரோ, இது கடையில் வச்சு எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறது?
இந்த மில்கி பாரை வந்து கரெக்டாக இடையில இடையில போட்டிங்கன்னா அந்த ஒயிட் கலராக மெல்ட் ஆகி நமக்கு அப்படியே அந்த சீஸ் மாதிரி இருக்கும் சூப்பராக. வேஃபர் அப்படியே உடச்சி உடச்சி மிடில் மிடில் ஒன்று வை. ம் அப்படியே வை. கூட அப்படியே அந்த ஒயிட் கலர் வேஃபரை வை, ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வை.
ம் இந்த இது நீட் நீட்டாக இருக்குது பாருங்க இது.
ஆ அதையும் நடுவில் வை. அப்படியே அப்படியே பிஸ்கெட் அப்படியே அப்படியே இந்த பிஸ்கெட்டில் அப்படியே கேப் போட்டு கேப் போட்டு வை. அப்படியே எல்லா பக்கம் தூவி விட்டா சாக்லேட்லாம் மெல்ட் ஆகி ஜெம்ஸ் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம் உருகி அப்படியே ஊற்றி அப்படியே சூப்பராக இருக்கும்ல ப்ரோ.
பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஆமாம்,
ம் போட்டாச்சு ப்ரோ, எல்லாத்தையும் போட்டாச்சு ப்ரோ. உங்கள் ஆசைப்படி நம்மளோட பீஸா ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி ஆகிடுச்சு.
போட்டாச்சா?
நான் பாருங்க, டிசைன் டிசைன்லாம் போட்டு எல்லாத்தையும் வாரி எடுத்து போட்டாச்சு சாக்லேட்லாம். இப்போ வந்துட்டு அடுப்பில் வந்து சட்டியை வச்சு ப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். இது வந்து பெரிய தட்டில் செஞ்சதுனால எங்கள் வீட்டில் அம்மா பெரிய குக்கர் கிடையாது, அதனால் அது தூக்கிட்டு வந்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சிருவோம்.
அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஆற்று மண்
ஆற்று மண்
எம்சான் கொட்டலாமா?
எம்சாண்டு கொட்டினா, ஐயோ எம்சாண்டு கொட்டவே கூடாது.
கொட்டக்கூடாது. சுபே கரெக்டாக வைக்கணும், கரெக்டாக சாயாத அளவுக்கு.
கரெக்டாக முக்கோணமாக வச்சுருக்கேண்ணே.
இது எதுக்கு வைக்கிறது தெரியுமா?
அதான் தெரியுங்க, நான் எத்தனை டைம் பீஸா செஞ்சிருவாங்க தெரியாதா?
தெரியுதுண்ணே, ஹைட்டு மேலே தூக்கி வைக்கிறதுக்கு. ஆமாண்ணே,
நீ இப்படி சொன்னா அப்புறம் கேமராலே வந்துடும். வச்சிடலாமா?
வைங்க வைங்கண்ணே வைங்கண்ணே. கையை சுடாமல் பார்த்து பத்திரமா. நான் பீஸா கொண்டாயிடக்கூடாது, உங்கள் கைக்கு கொண்டாலும் பரவாயில்ல.
ம் இப்போ அப்படியே ஒரு மூடியை போட்டு மேலே வெயிட்டான ஒரு கல்லை தூக்கி வையே. இப்படி வேணாம்.
அப்படி வைக்காதீங்க, அது இடிக்குது போயிட்டு.
தட்டி போடணும்.
பாருங்க.
ஆமாம் இடிக்குது.
ஆ அது அதுக்கு தான் ஜீனியஸ் வேணுங்கிறது.
ம் வை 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 வை. அப்படியே மேலே இன்னொன்று வை. ம் இப்போ பார்த்தோன்னா இன்னும் பத்து நிமிஷத்தில் நமக்கு சூப்பரான சாக்லேட் பீஸா ரெடி ஆக போகுது.
இப்போ வெயிட் அதிகமாக இருக்கனால கேப்பு ஃபுல்லாக அடைஞ்சிருக்கும். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ரெடி ஆயிடுமா ப்ரோ? கன்ஃபார்மா?
பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
அப்போ ஓகே டன், பத்து நிமிஷம் தான் ப்ரோ. இப்போ திறந்து பார்த்தலாம் எப்படி வந்திருக்குனே.
எடுக்கலாமா? அதுதான் கல் சூடு இல்லைப்பா.
எப்போ எப்போ ஆவி அடிச்சிட போகுது. எப்பாடி
ஆ துற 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 பொறுமையாக துற, மண்ணு உள்ள விழாம.
ஐயோ இங்கே பாருங்க, பேஸ் எப்படி மேலே தூக்கி இருக்குன்னு.
ஏய் செம்மையாக வந்திருக்கு சுப்பு,
எல்லா சாக்லேட் கரைஞ்சி அருமையாக இருக்குல்ல.
ப்ரோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுமா?
செம்ம.
பாருங்க, நம்மளோட பீஸா எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே சாக்லேட்லாம் அப்படியே உருகி வேற சாக்லேட் எப்படி கொதிக்குதுங்க. வேற உள்ள அந்த லைட்டாக அந்த பபிள்ஸ் எல்லாம் வருது. எந்த அளவுக்கு இதாக இருக்கு பாருங்க. அப்பா இங்க இருங்க, அந்த பிஸ்கட்டை கூட இங்கே பாருங்க, பிஸ்கட்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த அந்த சாக்லேட் கூட உருகி இருக்குன்னா பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படியே இறக்கிட வேண்டியது. செம்ம சூடாக இருக்கு ப்ரோ.
எடு எடு எடு.
பார்த்து ப்ரோ, பார்த்து ப்ரோ, பார்த்து ப்ரோ, கீழே விழுந்துற போகுது.
எப்படி
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ, வேற லெவல் ப்ரோ. நீங்கள் எப்படி ப்ரோ அதை கட் பண்ணுறது?
கத்தி வச்சு கட் பண்ணிட வேண்டியதான்.
லைட்டாக நக்கி வச்சு பார்க்கலாமா? இன்னும் டேஸ்ட்டுங்கிறீங்க. பெரிய பீஸா போடுங்க, பெரிய பீஸா போடுங்க எனக்கு
தட்டப்படி
ப்ரோ.
பக்கமும் ஒன்றா தான்ப்பா இருக்கு.
ஆஹா எப்பா, அது இங்கே கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே நான் ஊட்டி விடலான்னு பார்த்தேன் உனக்கு.
சூடாக இருக்குது, நாக்கு வேக வச்சு மொத்தத்தையும் நீங்கள் தின்னலாம் தானே பார்க்குறீங்க. எனக்கு பிளான் தெரியும் உங்கள் பிளான்லாம். பாருங்க, எவ்வளோ சாக்லேட் பீஸா பாருங்க எப்படி இருக்குங்க. கலர் கலராக சாக்லேட் எல்லாமே போட்டு வேற லெவலில் இருக்கு. ஐயோ இப்போ பிடிங்களா? ம் செம்ம டேஸ்ட்டுங்க பாருங்க. அடியில் எப்படி எப்படி சாஃப்டாக இருக்கு பாருங்க அந்த பண்ணு. ஆ செம்ம இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கு ப்ரோ.
இதுக்கு தான் சொன்னது. எப்படி இருக்கு?
ம் ம் அந்த இந்த ஜிம்ஜாம் பிஸ்கட்டில் ஒரு புளி இனிப்பும் ஒரு புளிப்பும் கலந்த மாதிரி நடுவில் இருக்கும்ல.
ஜாம் தான், ஜாம் தான் அது.
ம் ஜாம் அதெல்லாம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது.
அதெல்லாம் அப்படியே மெல்ட் ஆயிடுச்சா?
ம்
நானும் சாப்பிட்றேன். நீ சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு நாக்கு ஊறுது.
ஆஹா ஐயோ தேனாமிர்தம் மாரி இருக்கு ப்ரோ.
ஆ
ராமாமிர்தம் விட்டு பக்கத்தில் இருக்கு அந்த தேனாமிர்தம் மாரி இருக்கு.
இங்க வாங்க, சாக்லேட் எப்படி மெல்ட் ஆயிருக்குன்னு.
ம்
எப்படி வாயெல்லாம் வெத்தலை வாங்கி போட்ட மாதிரி இருக்கு.
ஐயா ஆ நீங்கள் இங்கே பாருங்க பிஸ்கட் எப்படி எந்த நிலமையில இருக்குன்னு.
செமையா இருக்கு.
பிஸ்கட்டோட நிலைமையை பாருங்க, சூடாக இருக்கு. அப்பா நடுவில் உண்மையாக சூடாக இருக்கு. ஐயோ
என்ன ப்ரோ இது பீஸாவா?
Chocolate pizza.
உண்மையிலே சொல்றேங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி என் வாழ்க்கையில் இந்த மாதிரி பீட்சா சாப்பிட்டதே கிடையாது. இந்த வாய்ப்பெல்லாம் நம்ம திண்டுக்கல் சோத்து முட்டை அண்ணனால தான் கிடைச்சதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டிஷ் செஞ்சு அண்ணன் சேனல் ஃபுல்லாக வேற வித்தியாசமாக தான் இருக்கும் போல இருக்கு. எல்லா வீடியோவுமே எல்லா வீடியோவும் அப்படி தான் இருக்குமா?
எல்லா வீடியோ அப்படி தான் இருக்கும்.
அதனால் அண்ணன் வீடியோ போய் பாருங்க. திண்டுக்கல் சோத்து முட்டை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சப்ஸ்கிரைப் இருந்தீங்கன்னா போயிட்டு அண்ணன் சேனலை உடனே பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாரி ஒரு பீட்சா நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டு சின்ன பசங்களாம் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சாக்லேட்லேயே வித்தியாசமாக இந்த மாதிரி பீட்சா செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதை விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க உண்மையாகவே. அதனால் வந்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ம்.